Sozha Naatin Kaavalan
பகுதி 2: வேட்டையும் தப்பித்தலும்.
அத்தியாயம் 14: மாபெரும் சூழ்ச்சித் திட்டம்.
ஓய்வு என்பது ஒரு வீரனுக்கு புத்துணர்ச்சி அளிப்பதற்காகவே தவிர அவன் இலட்சியத்தை மறக்கடிப்பதற்காக அல்ல. வீரபாகு கானகத்தின் பாதுகாப்பில் தன் உடல் காயங்களை ஆற்றிக் கொண்டிருந்தாலும் அவன் உள்ளத்தில் எரிந்து கொண்டிருந்த பழிவாங்கும் நெருப்பும் நாட்டை காக்க வேண்டும் என்ற தாகமும் ஒரு கணமும் தணியவில்லை. அவன் சரியான தருணத்திற்காக காத்திருந்தான். நாட்கள் வாரங்களாக மாறின. வீரபாகு இப்போது கானகத்தின் ஒரு மைந்தனைப் போலவே மாறியிருந்தான். நகரத்தின் மென்மையான உணவுகளை மறந்து காட்டில் கிடைக்கும் தேனையும் தினைமாவையும் உண்டான். அவனது உடல் முன்பை விட இறுகி வலிமையாகி இருந்தது. அவன் குறிஞ்சி நிலத்து இளைஞர்களுடன் சேர்ந்து வில் வித்தையிலும் ஈட்டி எறிவதிலும் பயிற்சி பெற்றான். மரத்திற்கு மரம் தாவுவதிலும் விலங்குகளின் தடயங்களைக் கொண்டு அவற்றின் இருப்பிடத்தை அறிவதிலும் தேர்ந்தான். குறிப்பாக கானகத் தலைவன் கருவீரனுடன் அவனுக்கு ஒரு ஆழமான நட்பு உருவானது. கருவீரன் அவனுக்கு ஒரு தந்தையைப் போலவும் ஒரு குருவைப் போலவும் வழிகாட்டினார். வீரபாகுவின் வீரமும் நேர்மையும் கூர்மையான அறிவும் கருவீரனை மிகவும் கவர்ந்தன. வீரபாகு என்றார் ஒரு நாள் கருவீரன், நீ என்றென்றைக்கும் இந்த காட்டிலேயே தங்கிவிட முடியாது. உன் இலக்கு வேறு. உன் களம் தஞ்சையின் அரண்மனை. நீ அதற்காகத்தான் பிறந்திருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் நீ இங்கிருந்து சென்றே ஆக வேண்டும். எனக்கும் தெரியும் தலைவரே. ஆனால் எப்படி செல்வது? தனி ஒருவனாக நான் என்ன செய்ய முடியும்? நான் அமைச்சர் விக்ரமகேசரிதான் துரோகி என்று சொன்னால் அதை யார் நம்புவார்கள் என்றான் வீரபாகு தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி. உண்மைக்கு ஒரு நாள் வலிமை வந்து சேரும். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அதோ பார்.